விட்டுருங்க.
சீவி புடுவ சீவி. நீ எல்லாம் ஒரு பஞ்சாயத்து போர்டு உப தலைவர், உனக்கெல்லாம் ஒரு வேட்டி செயின். ஐயா, என்ன தைரியம் இருந்தா என் தங்கச்சிய கட்டி புடிச்சு சொல்லவே நாக்கு கூசுதியா?
இத ஊருக்குள்ள போய் சொன்னா உன் மானம் என்ன ஆகும் தெரியுமா?
மச்சான், அந்த ஆளை மரத்துல கட்டி போட்டே சாவடிக்கணும். ஆளை பார்த்தா கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு ஆசையை பாரு பூசணிக்காய் மாதிரி.
இரு, எந்த முடிவுக்கு வந்துடாத, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
யோ, மரியாதையா ஐயாயிரத்தி ஒரு ரூபா பணம் கொடுத்துரு. இங்க நடந்த விஷயத்த ஊர்ல யாருக்கும் தெரியாம மறைச்சிடுறோம்.
என்ன தலைவர் அந்த ஐயாயிரத்தி ஒரு ரூபா கொடுத்தா உன் தங்கச்சிக்கு ஏற்பட்ட களங்கம் போயிடுமா?
யாடா நீ
அடா புடான்னு பேசுன பல்லு முப்பத்தி ரெண்டையும் தட்டிடுவேன், ஜாக்கிரதை. என்னடே, உன் தங்கச்சியை கெடுக்க முயற்சி செஞ்சாருன்னு அந்த ஆளை கண்ட துண்டமா வெட்டி இருந்தீங்க. நான் உங்க பக்கம் தான் கோர்ட் வரைக்கும் வந்து சாட்சி சொல்லியிருப்பேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பணம் கொடுக்கிற ஜாதி. ஆமா, இன்னொரு ஐயாயிரத்தி ஒரு ரூபா அவர் கொடுத்தாருன்னா உங்க தங்கச்சிய இன்னொரு முறை கட்டி பிடிக்கலாமா? உபத்தலைவா, என்ன நடந்தது?
ஏன் புள்ள செத்த நடந்துக்கோ, செருப்பு கழுவணும், சேறு ஒட்டிக்கிச்சு.
குடுங்க, நான் கழுவி தரேனுங்க.
உனக்கே கஷ்டம்?
நீங்க எங்களுக்காகவும் எங்க ஊருக்காகவும் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. இந்த தடவை உங்க தோட்டத்துல பழம் எல்லாம் நல்லாவே காய்ச்சிருக்குது.
என்ன நடந்துச்சு?
தண்ணி துறையில செருப்பு கழுவ சொல்லி என்னை ஏமாத்தினாரு.
ஐயோ
எலுமிச்சம்பழ தோட்டத்துல எலுமிச்சம்பழம் கொடுத்து எனக்கு ஆசை காட்டினாரு.
ஐயோ
கடைசியா கரும்பு காட்டுக்கு வர சொல்லி என்ன கெடுத்துட்டாரு.
ஐயோ ஐயோ, நான் கெடுக்கல, அவதான் என்ன கெடுத்துட்டான். இதான் தம்பி நடந்துச்சு. ஏயா சிரிக்கிற?
நினைச்சேன்.
என்ன நினைச்ச?
விசாரிச்சு பார்த்தா இந்த பொண்ணு அவங்க தங்கச்சியாவே இருக்காது.
ஐயோ,
ஒண்ணு தெரியுமா, உன்ன மாதிரி பெரிய மனுஷனுக்கு இருக்கிற சபல புத்திய தூண்டி விட்டுட்டு அவங்க அசந்த நேரம் பார்த்து பணம் முடுக்கிறதுக்குன்னே நம்ம நாட்டுல ஒரு கூட்டமே அலையுது.
அப்படியா?
உபத்தலைவா, வீட்டுல குத்து விளக்கு மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த பெட்ரோமேக்ஸ்?
சபலம் தான்.
சரியான ஆளியாடி.
தாய் கட்டையா அவுக்க போற.
உங்களை அடிக்காம இவரை கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன். நீங்க ரெண்டு பேரும் அடி வாங்காம போக மாட்டீங்க போட்டிருக்கு. ம், நான் என்ன செய்யறது?
ஏய் சீனிவாசா, அந்த டேபிள்ல இருக்கிறது யாரு தெரியுமா? அவர் தான் டைரக்டர் சக்கரவர்த்தி. நான் என்ன பண்ண போறேன், நேரா ரூமுக்கு போப் போறேன், நாராயணனை எழுப்ப போறேன், யூனிஃபார்ம் போட்டுக்க சொல்ல போறேன். அவனுக்கு ரொம்ப நாளா சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, அவனே நேர்ல கேட்கட்டுமே.
சீக்கிரம் எழுப்பி விடு.
What you want?
ஏங்க, இது நம்ம ஊர் ஹோட்டல் கடை மாதிரி இல்லையே. ஆமா, இங்க பலகாரம் விலை ஜாஸ்தியா?
No talk. பேசக்கூடாது. காது குத்துற வேலையெல்லாம் மத்தவங்க கிட்ட வச்சுங்க. நீங்க யாரு ஏதுன்னு எனக்கு புரியும். அண்டர்ஸ்டாண்ட்? ஆமா, மறுபடியும் சர்வசுந்தரதா? ஆமா, டைரக்டர் பாலச்சந்திரன் சார் கிட்ட பர்மிஷன் வாங்குனீங்களா? வாங்கல?
நான் இந்த இனிப்பெல்லாம் கேட்கலீங்களே.
No talk. நான் கொடுக்கறதான் நீங்க சாப்பிடணும்.
ம்.
ஆமா, ஹோட்டல்ல ஹீரோ தேட வந்தீங்களா? பாருங்க, நீங்க எங்கேயும் அலைய வேண்டாம். நானே ஹீரோ ஆக்ட் பண்றதாக முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ,
நானும் அமலாவை லவ் பண்றேன், நதியாவோ என்ன லவ் பண்ணுது. கதை அப்படித்தான் இருக்கும். அந்த ராதா ஆம்பிகா எல்லாம் வேணாம், அவங்கள எனக்கு பிடிக்கும். ஆனா என்னை விட ஹைட் அதிகம். பாருங்க, மியூசிக் டைரக்டர் இளையராஜா தானே? நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு டிஸ்கோ சாங் செட்டப் பண்ண சொல்லுங்க. அல்லே அச்சே அல்லே அச்சே எப்படி? அல்லே அச்சே அல்லே அச்சே நோ.
ஏன் சார், நான் இவ்வளவு சாப்பிட்டனே, நீங்க எந்த காசும் வாங்கலையே?
No talk. நேரா ப்ரொடியூசர் அனுப்புறீங்க, எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு அட்வான்ஸ் வாங்குறேன், அப்படியே பே பண்ணிடுறேன். ஆமா, கார் எங்க?
ரஞ்சனி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ரஞ்சினியா? அந்த நிலாவத்தான கையில புடிச்சனா கையில புடிச்ச. Very good artist. நீங்க ஒண்ணு செய்றீங்க.
என்னங்க?
நேர தினத்தந்தி ஆபீஸ் போறீங்க. அங்க வந்து நான் மாறு வேடத்துல ஒரு ஹோட்டல்ல ஒரு ஹீரோ செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபுல் பேஜ் விளம்பரத்தை கொடுக்குறீங்க. அண்டர்ஸ்டாண்ட்? கார் ரஞ்சினி எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னல. Very good. ஒட்டுமே ஸ்டூடியோ டாடா. அந்த நிலாவத்தான.
இன்றைய ராசி பலன் அதிர்ஷ்டகரமான நாள்.
ஆமாண்டா, அவனேதான். இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடணும்.
பண்ணிடுவோம்.
ஏய், நீ பின் வழியா வா. Good morning sir.
H
நீங்க தானே சினிமா படம் பிடிக்கிற டைரக்டரு?
டேய் பச்சையப்பா, அன்னைக்கு ஹோட்டல்ல ஓசியில டிஃபன் கிடைச்சது. மீனவ பொம்பளை கருவாட்டு குழம்போட சோறு போட்டா இவங்க கார்ல வந்திருக்காங்க, பெருசா கொடுப்பாங்க. ஆமான்னு சொல்லுடா. ஆமா, நான் தான் டைரக்டர்.
பேரு சக்கரவர்த்தி தானே?
எஸ், மாறு வேஷத்துல வந்திருக்கேன்.
சமுதாய புற்றுநோய்ங்கிற படத்தை எடுத்தது நீங்க தானே?
ஆமா ஆமா
அதுல கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை எல்லாம் உங்க கதாநாயகன் நிக்க வச்சு சுடுவானே.
ஆமா ஆமா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவெல்லாம் சமூக விரோதிகள் காமிச்ச படம். அதுதான் என் கொள்கை. உங்களுக்கு படம் பிடிச்சதா?
இப்ப பிடிக்க போகுது.
ஏண்டா நிக்கிற, போடுறா.
ஹலோ,
நான் தான் அமைஞ்சிக்கிற அமாவாசை.
நான் தான் செங்கல்பட்டு செங்கோடே.
நான் தான் காட்டாங்குளத்தூர் காத்தாடி.
நான் தான் அமைஞ்சிக்கிற அமாவாசை.
ஏய், ஏற்கனவே சொல்லிட்டீல்ல, அப்புறம் என்னடா?
இப்போ உங்க புருஷன் எங்க பாதுகாப்புல தான் இருக்கான். அவனை உயிரோட பார்க்கணும்னா நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு கூடுவாஞ்சேரி ஸ்டேஷன் ரயில்வே லைன்ல ஹவுரா மெயில் போனதுக்கு அப்புறம்,
அடச்சி, ஹவுரா மேல் இல்லடா, பாண்டியன் எக்ஸ்பிரஸ்.
ஆமா ஆமா பாண்டியன் எக்ஸ்பிரஸ் போனதுக்கு அப்புறம் மரியாதையா ஒரு கவர்ல முன்னூறு ரூபாய் போட்டு வை.
ஹலோ, முன்னாடி பேசினவனுக்கு கணக்கு தெரியாது. முன்னூறுன்னா சின்ன முன்னூறு இல்ல, பெரிய முன்னூறு. பெரிய முன்னூறுனா எவ்வளவு தெரியுங்களா? மூவாயிரம் ரூபா.
அடச்சி, உன்னை பதுக்கி வச்சாலே மூவாயிரம் கேட்கலாம். இவன் தமிழ்நாட்டுல பெரிய டைரக்டர் தான். இவனுக்கும் கணக்கு தெரியாது. பெரிய முன்னூறுனா மூவாயிரம் இல்லை, முப்பதாயிரம். இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க புருஷனை பணமாத்தான் பாப்பீங்க.
அண்ணே, எதுக்கு நம்ம போன் நம்பர் கொடுத்தீங்க?
கரெக்ட். நம்ம போன் நம்பரை நோட் பண்ணீங்க. ஆறு அஞ்சு ஒன்னு. உன் பேச்சை கேட்டு இந்த போன் நம்பரை முழுசா கொடுத்திருந்தேன்னா நம்ம எல்லாருமே தான் மாட்டிக்குவோம்.
நம்ம பதுக்கி வச்சிருக்கிற டைரக்டரை பத்தி ஏதாவது நியூஸ் வந்திருக்குதான்னு பாப்போம்.
ஐயோ, என்னடா அது? இவனை ராத்திரி பூரா நாம இங்க அடைச்சு வச்சிருக்கோம். இவன் என்னடானா நேத்து ராத்திரி எம்ஜிஆர் பிரைஸ் வாங்கியிருக்கான். போட்டோ கூட வந்திருக்கு. எப்படி அது?
அண்ணே, ஒருவேளை டூப்ளிகேட்டா இருக்க போகுது, நல்லா பாருங்க அண்ணே.
அதே சிரிச்ச முகம், அதே சிவப்பு கலர், அதே கருப்பு கண்ணாடி, அதே வெள்ள தொப்பி, எம்ஜிஆரே தான். டூப்ளிகேட் இல்ல.
சின்ன நேத்தே வேணாம் வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
என்ன என்ன வேண்டான்னு சொன்ன?
நேத்து ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் சாராய கடைக்கு போனீங்களா? சின்ன நன்னை எனக்கு காவலுக்கு விட்டுட்டு போனீங்க. அப்ப இந்த பரிசு வாங்க வேண்டிய விஷயத்தை அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு, இவங்க ரெண்டு பேரும் இருக்கே சொல்லாத, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் தனியா தள்ளி விட்டுணும்னு. நானும் ஒத்துக்கிட்டேன். அவர் என்ன கூட்டிட்டு போனாரு, பரிசையும் வாங்கிட்டேன். பாத்தீங்களா, பேப்பர்ல இன்னைக்கு செய்தி வந்துருச்சு. பாவம் சின்ன மாட்டிக்கிட்டாரு. அவரை அடிச்சிடாதீங்க, பாவங்க, அவரை அடிச்சிடாதீங்க.
ஏமாத்தியா ஏமாத்தியா நம்ம கூட
அண்ணே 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 அண்ணே, என்னன்னா இது ஆச்சரியமா இருக்கு.
என்னது?
நேத்து ராத்திரி இந்த அண்ணன் போதையில இருக்கும்போது சின்ன அண்ணன் நானும் பரிசு வாங்கின விஷயத்த உங்ககிட்ட சொன்னனா இல்லையா?
நானா?
அட சொன்னா சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? குண்டு கிட்ட சொல்லாத, எனக்கு எக்ஸ்ட்ராவா மூவாயிரம் ரூபாய் தள்ளுன்னு. என்னடா சின்ன சேர்த்து நீங்களும் அடிக்கிறீங்களே, இவர் அடிச்சிடாதீங்க.
பொய் இல்ல.
அப்பா, ஐயோ அண்ணே அண்ணே, நேரமாச்சுனே. அவங்க முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடுங்கண்ணே.
எதுக்கு?
நேத்து பரிசு வாங்க போனா என் புஞ்சாதி அங்க வந்திருந்தா கூடுவாஞ்சேரிக்கு வழி தெரியாது, எங்க பணத்தை வைக்கிறதுன்னு கேட்டா என்கிட்ட குடுறி, நான் போய் அவங்க கிட்ட சேர்த்துறேன்னு சொன்னேன். என்கிட்ட கொடுத்துட்டா. இப்ப பங்கு பிரிக்கணும்ல, அவங்களை எழுப்பி விடுங்கண்ணே.
பணம் கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, இந்த பாருங்க.
எப்ப அவங்க என்ன ஏமாத்தணும்னு நினைச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு இதுல இருக்கிற பங்கெல்லாம் போயிடுச்சு. இந்த பாரு, உனக்கு நான் கதவை கூட திறந்து விடுறேன். எல்லா பணத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
குடுக்குறேன்.
மொத்த பணத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
முட்டா பசங்களா, கொஞ்சம் ஏமாந்தா பின்னாடி மண்டையில அடிச்சு ரூம்ல பூட்டி வைக்கிறீங்க.